காஃபி குடிச்சிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், குடிச்சு முடிச்சாச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our Merlin Days YouTube channel. இன்றைக்கி நம்ம வந்து சண்டேங்கிறதுனால வெளியே ஃபிஷ் மார்க்கெட் போயிட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டு ஃபிஷ்ஷு நண்டு பார்த்தோம், நண்டு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஸ்குட்டும் எறாவும் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபிஷ் ஃப்ரை பண்ண போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி பண்ணுறேங்கிறத பார்க்கலாம். பண்ணி நல்லா இலை போட்டு இன்றைக்கி சாப்பிட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். சண்டே ஸ்பெஷல் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Merlin Days YouTube channel. சண்டேங்கிறதுனால இன்னைக்கு வீட்டில் சூப்பரான FISH MEALS பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். மீல்ஸ்ன்னு சொல்ல முடியாது, ஏன்னா மற்ற குழம்புலாம் வைக்கல, சும்மா THOKKU மாதிரி பண்ண போகிறோம். ஃபிஷ்ஷு, SQUID, PRAWNS வச்சு நம்ம பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். எதுக்கு நான் பத்தி பொருத்தி வச்சுருக்கிறேன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது ஃபிஷ்ஷெல்லாம் நம்ம வாஷ் பண்ணும்போது ரொம்ப கவுச்ச ஸ்மெல் வீட்டில் வரும்ல, பத்தி பொருத்தி வச்சோம்னா நல்லா ப்ளசண்டாக இருக்கும், வாசனையும் நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கவுச்ச வாசனை அடிக்காது, அதனால தான் பொருத்தி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து SQUID ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து PRAWN ஃப்ரெண்ட்ஸ், இறால் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இறால் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள் எப்படி க்ளீன் பண்ணணும்னு, ரெண்டு பக்கமும் இப்படி எடுத்து அதுக்குள்ளே ஒரு அழுக்கு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அதை எடுக்கணும். ரெண்டு பக்கமும் எடுக்கணும். அதை எடுத்து போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எடுக்காமல் நிறையா பேர் போட்டுறீங்க, அப்படி போடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா ஸ்டமக் பெயின் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து வந்து JELABI FISH ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து ஃப்ரை பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். முழு மீன் வாங்கியிருக்கோம். முழு மீன் வாங்கி அப்படியே கொடு. JELABI FISH வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது டேம் ஃபிஷ் தான் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், சீ ஃபிஷ் இல்லை, டேம் ஃபிஷ்ஷு. இதை ஃப்ரை பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எப்பயுமே எங்கள் வீட்டில் ஜிலேபி மீன் வாங்குவாங்க, உயிரோடு வரும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே அப்படி கிடைக்கிறது இல்லை, ஐஸில் வச்சது தான் கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் Welcome back to YouTube channel.
சொல்லுமா. Marination பண்ணிடலாம் ஃபிஷ்ஷை. அதுக்கு வந்து நல்லா காரம் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா டேம் ஃபிஷ் வந்து எனக்கு கொஞ்சம் காரம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் என் பையன் சாப்பிட மாட்டான். அதனால் 1.5 டீஸ்பூன் இது போட்டிருக்கேன். மிளகாத்தூள் போட்டிருக்கிறேன். மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க 1/2 டீஸ்பூன். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகுத்தூள். அதுக்கடுத்து வந்து நம்ம வந்து என்ன போட போகிறோம்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட். மல்லித்தூளும் போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் சிம்பிளாக பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ரொம்ப பிக்காக இருக்குது இது.
அப்புறம் சால்ட் ஃப்ரெண்ட்ஸ் தேவைக்கு.
அம்மா
ஒரு 5 மீன் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், மீடியம் சைஸில் கொஞ்சம் உப்பு போட்டுரு. அதுக்கடுத்து வந்து லெமன் புழிஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மீனுக்கு வந்து எப்பயுமே கண்ட மசாலாவும் போட்டால் அதோட ரியல் டேஸ்ட் நமக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். நிறையா பேர் அது இது மசாலா போட்டுருந்தாங்க. ஆனால் ரியல் டேஸ்ட் வரணும்னா லைட்டாக அப்படி மசாலா போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மல்லிப்பொடி வேணும்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க, நான் போடலை ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி. லெமன் நல்லா புழிஞ்சு விட்டுக்கோங்க. சீடை எடுத்துகிட்டு புளிங்க, இல்லைன்னா டிஷ்ஷு வந்து ஒரு மாதிரி ஆயிரும். லெமன் போட்டிங்கன்னா நல்லா புளிப்பு காரமெல்லாம் நல்லா இதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஒரு லெமன் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் 5 மீனுக்கு. கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதில் பிசைஞ்சு பாருங்கள். தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, கொஞ்சம் லூஸாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
அம்மா
நல்லா கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது நான் மசாலா தடவும் போது ஃப்ரெண்ட்ஸ் இப்படி நான் எப்பயுமே மொத்தமாக போட்டு பண்ணுவேன், இப்படியும் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா ஞாபகம் தான் வருது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எங்கள் அம்மா எப்பயுமே ரொம்ப பெர்ஃபெக்டாக பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபிஷ் ஃப்ரைலாம் எது சமையல் பண்ணாலுமே ரொம்ப பெர்ஃபெக்டாக எடுத்து ஒவ்வொன்றாடி தடவுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் இன்னும் எனக்கு ஞாபகம் வருது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா அப்படி தடவணும் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க தான் இப்படி எனக்கு தடவுறதுக்கே சொல்லி கொடுத்தது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பிஸியாக இருக்கும்போது அப்படியே எடுத்து எடுத்து போட்டு விட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். உள்ளு போட்டு குலுக்கி விட்டுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உங்களுக்கு காட்டுறதுக்காக இப்படி பண்ணி காட்டுறேன். இப்படி பண்ணால் தான் டேஸ்ட்டு நல்லா மசாலா வந்து கீறி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்பயுமே ஃபிஷ்ஷை நல்லா மசாலா இறங்கும். உள்ளுக்குள்ளேயும் போட்டு விட்ருங்க. JELABI FISH வந்து க்ளீன் பண்ணும்போது நல்லா கல் உப்பு லாஸ்ட்டு போட்டு க்ளீன் பண்ணிங்கன்னா நல்லா நீட்டாக இருக்கும். இல்லைன்னா கல் இருந்துச்சுன்னா அதில் உரசிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அந்த அழுக்கெல்லாம் போகும் ஃப்ரெண்ட்ஸ். எதையுமே நம்ம வந்து பொறுமையோடு பண்ணால் தான் ரிசல்ட்டு நல்லா வரும் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாடு விஷயத்தில் கையை நான் 2 கையையும் வாஷ் பண்ணிவிட்டு பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னடா இந்த கை யூஸ் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க, வாஷ் பண்ணிவிட்டு பண்ணுறேன்.
அப்பா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் மீன். ஜிலேபி ஃபிஷ்ஷு ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் டேஸ்ட்டு. டேம் ஃபிஷ்லேயே எனக்கு ஜிலேபி ஃபிஷ் தான் ரொம்ப பிடிக்கும். ஃபிஷ் ஃப்ரை தடவி வச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், அது ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிஷ் வந்து இது செய்ய போகிறோம், SQUID செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதோட டைமே ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஆனால் வதக்கிறதுக்கு தான், வெங்காயம் வதக்கிறதுக்கு தான் லேட் ஆகும். SQUID வந்து ரொம்ப குக் பண்ணிட்டோம்னா ரப்பர் மாதிரி ஆயிரும். லைட்டாக ஒரு 7 மினிட்ஸ் டு 10 மினிட்ஸ்க்குள்ளே குக் பண்ணிடணும் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மண்சட்டியில் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் டேஸ்ட்டு. பண்ணி முடிச்சுட்டு அந்த மண்சட்டியில் வந்து லாஸ்ட்டில் சட்டி இருக்கும்ல, அதில் வந்து ரைஸ் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து என்னோட தங்கச்சி எனக்கு சொல்லி கொடுத்தது ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமாக அவள் வீடியோவில் சொல்ல சொன்னா ஃப்ரெண்ட்ஸ் இதை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது என்னோட தங்கச்சி வந்து எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தப்ப இது செஞ்சு காமிச்சா ஃப்ரெண்ட்ஸ். அவள்கிட்ட கேட்டு இந்த டிஷ்ஷை பண்ணுறேன் நான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். மண்சட்டி லைட்டாக காஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நிறையா ஊற்றி 1 டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கலர் சேஞ்ச் ஆகுது. இப்போ வந்து நம்ம ஆனியன் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், இதையும் கட் பண்ணி போட்டுக்கலாம். சீக்கிரம் செய்யணுங்கிறதுக்காக நான் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணுறேன். இப்போ வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து இது 3/4 கிலோ ஃப்ரெண்ட்ஸ், அதனால் 1.5 டேபிள் ஸ்பூன் போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அந்த கவுச்ச ஸ்மெல்லாம் இருக்காது. போட்டு நல்லா வதக்கிடலாம் friends. Chilli powder 1 tablespoon, 1.5 tablespoon. இது முக்கியமான இது வந்து மஞ்சத்தூள் ஃப்ரெண்ட்ஸ், ½ டீஸ்பூன். அடுத்து வந்து மல்லித்தூள் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன். எண்ணெயில் வதக்கினா தான் கலர் நல்லா கிடைக்கும் டிஷ்ஷுக்கு. நல்லா எண்ணெயில் வதக்கி அந்த கருக விட்டுறக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சிம்மில் வச்சுட்டு, இல்லை கருகுன ஸ்மெல் வடிச்சிரும். நல்லா எண்ணெயில் வதக்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெயில் வதக்கி அந்த பச்சை வாடை போனோடனே அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி ஃப்ரெண்ட்ஸ், இது 3 தக்காளி நல்லா அரைச்சி வச்சுருக்கேன் பழுத்த பழமாக. அந்த எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓரத்தில் நல்லா இது பிரிஞ்சு வந்தோடனே நல்லா வதங்கிடுச்சுன்னு அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்க SQUID போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். KANAWA MEEN போடலாம்.
இதை போட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸ் நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் உள்ள தண்ணியே வரும் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய. நல்லா வதங்கியாச்சு. இல்லை இன்னும் வதங்கலை ஃப்ரெண்ட்ஸ். இப்படி நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம வந்து இப்போ வந்து கரம் மசாலா ஒரு 1 teaspoon friends. 1 teaspoon garam masala போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். 1 டீஸ்பூன் கரம் மசாலா முதல்ல எண்ணெயில் போட்டோம்னா அவ்வளோ வாசனை நல்லா வராதுல்ல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ போட்டால் வாசனை நல்லா வரும். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு உப்பு தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். போட்டுட்டு அப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பத்தலைனா கூட போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ சால்ட் போட்டுட்டு மூடி வச்சிடறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் உள்ள தண்ணியிலே குக் ஆயிரும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பெப்பர் போட போகிறோம். க்ரஷ் பண்ண பெப்பரும் கொஞ்சம் பவுடர் பெப்பரும் போட்டுட்டு கொத்தமல்லி, கருவேப்பில் முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். தயவுசெய்து நீங்கள் கருவேப்பில் போட்டுருங்க, ஃப்ரெஷ் கருவேப்பில் போட்டுருங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி ஊற்றவே இல்லை, எவ்வளோ தண்ணி வருதுன்னு. இந்த தண்ணி ட்ரை ஆகணும்னா எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 5 minutes 10 minutes cook பண்ணிடலாம், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எறா தொக்கு பண்ண போகிறோம். எறா தொக்கு, PRAWN தொக்கு பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பண்ணலாம். ஆயில் போட்டுக்கோங்க. நம்ம வந்து SQUID பண்ண மாதிரியே தான், ஆனால் ஸ்குட்டில் வந்து கரம் மசாலா சேர்க்குறோம், இதில் சேர்க்க மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நல்லா ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. சோம்பு போட்டுக்கலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சோம்பு. சோம்பு நல்லா பொடியட்டும் ஃப்ரெண்ட்ஸ். பொடிஞ்சு அந்த கலர் சேஞ்ச் ஆகி அந்த ஃப்ளேவர் இறங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இறங்கணுன்னா ஆனியன் போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகா குட்டியாக கட் பண்ணிக்கலாம். அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், பச்சை மிளகாவோட ஃப்ளேவரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கோல்டன் ப்ரௌன் கலர், நல்லா கோல்டன் ப்ரௌன். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற மாதிரி வதக்கி. நம்ம சமையல் பண்ணும்போது சந்தோஷத்தோடு பண்ணோம்னா அது டேஸ்ட்டும் நல்லா வரும் ஃப்ரெண்ட்ஸ். மற்றவங்க சாப்பிட்றாங்க, முக்கியமாக கெஸ்ட்டுகளுக்கெல்லாம் நல்லா சந்தோஷத்தோடு பண்ணோம்னா டேஸ்ட்டும் நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். 1 டேபிள் ஸ்பூன் இது chilli powder friends. 1 tablespoon coriander powder, மல்லித்தூள், மஞ்சத்தூள் வந்து ஹாஃப் டீஸ்பூன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து கரம் மசாலா போடக்கூடாது, ஸ்குட்டுக்கு மட்டும் தான் போடணும். நல்லா அதை வதக்கிடணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த எண்ணெயில் நல்லா அதை வதக்கிட்டோம்னா பச்சை வாசனை எல்லாம் போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க பெரிய தக்காளி ஒன்று, சின்ன தக்காளினா 2 போடுங்க, பெருசுனா 1 போடுங்க.
இந்த பியூரி பண்ணி அரைச்சி நல்லா அரைச்சி போடும்போது கிரேவியும் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா. அதனால தான் நான் அரைச்சி போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வதங்கும் போதும் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் பெப்பர் போடணும். அப்புறம் லாஸ்ட்ல இறக்கும் போதும் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். வதங்கட்டும், வதங்கி அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க இந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சா. இப்போ வந்து நம்ம நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி நல்லா க்ளீன் பண்ண PRAWNs போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு நல்லா வதக்கிடணும். எறா ஸ்குட்டெல்லாம் கொஞ்சம் காரசாரமாக வச்சா தான் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு காரம் கம்மியாக போடணும்னா போட்டுக்கோங்க, நான் சொன்ன அளவோட. நல்லா உப்பு போட்டாச்சு, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம மூடி வச்சிடலாம். தண்ணி வருதான்னு பார்க்கலாம். அதுலேருந்து எடுத்த உடனே தண்ணி ஊற்றிடக்கூடாது. நல்லா வதங்கி அதுலேருந்து எவ்வளோ தண்ணி வருதுன்னு பார்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் தான் வேணும்னா தான் ஊற்றணும், இல்லைன்னா அதிலே குக் ஆயிரும். பாருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி வந்திருக்கான்னு பாருங்கள். கொஞ்சம் தான் வந்திருக்கு தண்ணி, SQUID மாதிரி நிறையா வரல. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் தான் தண்ணி வந்திருக்கு. அதனால நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை வேக வைக்கலாம். கொஞ்சம் லைட்டாக அரை டம்ளர் ஃப்ரெண்ட்ஸ். வேணா ஒரு 5 மினிட்ஸ் குக் ஆகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம 1.5 டீஸ்பூன் க்ரஷ்டு பெப்பரும் பவுடர் பெப்பரும் போட்டிருக்கோம் சேர்த்து. இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி லாஸ்ட்டாக இறக்க போகிறோம். கொத்தமல்லி போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை இறக்கி வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஃபிஷ் ஃப்ரை பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இரும்பு தவாவில் ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஒட்டாமல் வரும். இது பழைய தவா ஃப்ரெண்ட்ஸ், இது எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுறது. இப்போ ஃபிஷ் ஃப்ரை பண்ணிடலாம், அவ்வளோதான் ஃபிஷ் ஃப்ரை. இப்போ வந்து டீப் ஃப்ரை இல்லது, ஷாலோ ஃப்ரை பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு என்னோட பையனோட ஃபிஷ்ஷை போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீன் ஃப்ரை பண்ண பிறகு இப்போ நம்ம சாப்பிட்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இலையில வச்சு சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நம்ம சாப்பிட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அம்மா வாமா வாமா வாமா
ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு, எல்லாம் பண்ணி முடிக்க நீட் பண்ணி வீடெல்லாம் நீட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஃப்ரீயாக ரிலாக்ஸாக சாப்பிட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
வாமா.
அம்மா சாப்பிடலாமா?
சாப்பிடல.
இந்தா நீ எடுத்துக்கோமா, சாப்பிடு. அம்மா உனக்கு ஃபிஷ் பிச்சு தரேன், சரியா? அம்மா பிச்சு தரேன். இந்த ஆறட்டும், சாப்பிடு, ஆறட்டும், சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து SQUID தொக்கில் சாப்பிட்டு பார்க்கலாம், KANAWA MEEN தொக்கில் சாப்பிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மீனோடு சேர்த்து வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. கொஞ்ச நேரம் நான் 5 மினிட்ஸ் தான் இந்த கனவா குக் பண்ணதுனால சாஃப்டாகவும் இருக்குது, ரப்பரி ஆகலை, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. தொக்கு வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு இந்த தொக்கை மட்டும் எடுத்து சாதத்தில் போட்டு இந்த எறா ஒன்று சேர்த்து வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தனியாக எறா சாப்பிட்டு பார்க்கலாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோட என்ன வேணும் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், SQUID அப்படியே தனியாக எடுத்து சாப்பிட்லாம். உங்கள் க்ரஷ் பண்ணி போட்ட பெப்பரு இதெல்லாம் அரோமா நல்லா இருக்குது, டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் ஃபிஷ் எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபிஷ்ஷு வந்து ரொம்ப கருவாடு மாதிரி பொரிச்சிடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் ஜூஸியாக இருக்கணும். ஃபிஷ்ஷையும் அந்த தொக்கு சேர்ந்து சாதம் பிசைஞ்சிட்டு இந்த ஃபிஷ்ஷை வச்சு சாப்பிட்றோம்.
அம்மா ஓவல் தான், ஓவல் சேர்த்து சாப்பிடு.
என்னம்மா தரேன்.
ஓவல் தான், காரம் இல்லாமல் தான் oval.
Fish fry jalebi fish வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்றதுக்கு. இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கலாம் ஃபிஷ்ஷு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லா இருக்குது. இதே மாதிரி சேமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப குக் பண்ணி விட்டுறாதீங்க, பிராணையும் ஸ்குட்டையும் ரப்பர் மாதிரி ஆயிரும். நான் சொன்ன மெத்தட்லேயே குக் பண்ணி பாருங்கள். கருவேப்பில் போட மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, டாட்டா பாய். அம்மா சொல்ல டாட்டா பாய் சொல்லுமா.
Bye.
Love you.
Love you.
<laughs> போதுமா, போதும் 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 போதும். ஊட்டி விடுங்க. ம்.
Thank you தங்கமே, அழகே.
பாய் டாடா. நாளைக்கு பார்க்கலாம் வீடியோ. பாய்.
அழகு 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 தங்கம்.